Barq அப்ளிகேஷனில் நீங்கள் ஊருக்கு பணம் அனுப்பிச்சி விடுவீங்க, பணம் டெபிட் ஆகிடுச்சு, ஆனால் ஊருக்கு பணம் போகலை. என்னடா மெசேஜில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அண்டர் ரிவ்யூன்னு வருது. இது எப்படி ப்ரோ சரி பண்ணுறது, பணம் ஒன்றா ஊருக்கு போகல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்துக்கிட்டே டிஎம்ல மெசேஜ் பண்ணுறாங்க. ஊருக்கு பணம் போகாமல் அண்டர் ரிவ்யூன்னு வந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இதை ரொம்ப சிம்பிளாகவே சரி பண்ணிடலாம், வெறும் 2 நிமிஷத்துலேயே. ஓகேங்களா? வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் Barq application open பண்ணி உள்ளரிக்க போங்க. உள்ளரிக்க போயிட்டு கீழே பாருங்கள், மோர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இதை கொடுங்க. இந்த மோர் ஆப்ஷனை கொடுத்துட்டு அப்புறம் பாருங்கள் சப்போர்ட்னு சொல்லிட்டு மேலே பாருங்கள் கொடுத்துருக்கு. இதை வந்துட்டு டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதை கொடுத்ததுக்கப்புறம் சேட் வித் சப்போர்ட்னு இருக்குது பாருங்கள், இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறமாட்டி இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு உங்களோட பிரச்சனை என்னவோ அதுவும் வந்துட்டு டைப்பிங் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஹாய்னு மெசேஜ் போடுங்க, அவங்க ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனை சொல்லுங்கள். அண்டர் ரிவ்யூன்னு மெசேஜை வந்து டைப் பண்ணிங்கன்னா அவங்க அதை பார்த்துட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை இதுவும் சரிப்பட்டு வராது, நான் நேரில் ப்ரோ அவங்களோட கஸ்டமர் கேரோட கால் நம்பர் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களோட மொபைல் நம்பரும் இருக்குது. அப்படியே வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டு கீழே பாருங்கள் நம்பர் இருக்குது. இந்த நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கள்ட்ட வந்துட்டு உங்களோட பிரச்சனை சொன்னீங்கன்னா அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இதனால் நம்ம பயப்பட தேவை.
கைஸ் பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸி தான், இதே மாதிரி தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, bye.